Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், 2025 சனி பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிற சனி ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், இதில் இவங்க தான் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரங்க. அதாவது ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இப்போது எக்ஸாம்ஸ் வருது இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து நல்லா படிச்சுட்டு தான் போவாங்க. ஆனால் பல விஷயங்கள் அவங்க அங்கே எழுதணும் அப்படின்னு சொல்கிறப்போ கொஞ்சம் பதட்டமாயிடும். அந்த பதட்டத்தில் அது கொஞ்சம் மறந்தும் போயிட மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்லா எழுதுனமா, சரியாக செஞ்சோமா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பயந்த நிலையிலேயே அப்புறம் முழு எக்ஸாம் எழுத முடிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா படித்து மனப்பாடமாக வச்சுட்டு போகிறது மிக சிறப்பு, ஓகேங்களா? அதே போல் பெரியவங்களுக்கும் அப்படி தான், நிறைய விஷயங்கள் மறந்து போயிடும். சாமானை வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்போம், கடைக்கு போகிறேன்னு வந்து சொல்லுவாங்க. அப்போது அந்த சொல்லி அனுப்ப கூட நமக்கு மறந்து போயிடும். அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் அடடா நம்ம சொல்லாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி தோணும். அந்த மாதிரி ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பூரட்டாதியில் இருக்கிற சனி நிறையா விஷயங்களை மறதி ஏற்படுத்துவார். அந்த விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு தான் செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஒரு தொழில் செய்கிறவங்களா இருப்பாங்க. அங்கே அவங்க வச்சுட்ருக்க வேலையாட்களுக்கு வேலை சொல்லிட்டு வரணும், இந்த வேலையெல்லாம் சொல்லிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு தான் அவங்க காலையில் ஆரம்பிப்பாங்க. ஆனால் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகிறப்போ அவங்க என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத கூட சொல்ல மறந்து போய் வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அதே போல் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் ஒரு அக்கௌண்ட்ஸ் எல்லாம் அக்கௌண்ட்ஸ் எழுதுகிறவங்க, அந்த மாதிரி அக்கௌண்டண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நம்ம கரெக்டாக எல்லா பில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு 4 பில்லை என்ட்ரி போடாமையே வந்துடுவாங்க. அதனால் அடுத்த நாள் வந்து அவங்களுக்கு சரியான பிரச்சனையாக இருக்கும். ஆனால் அது அடுத்த நாளுமே காலையில் திட்டு வாங்குவாங்க, பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் சாயந்தரம் அதே மாதிரி ஒரு 2 பில்லை என்ட்ரி போடாமல் தான் வந்துடுவாங்க. அது வந்து ரொட்டீனாக அவங்கள அப்படி சனி வந்து அவங்களுக்கு அது நடக்க விடாமல் தடுத்துட்டே இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் புரட்டாதியில் இருக்கிற சனி வந்து புரட்டாதியில் இருக்கிற சனி ஆயில நட்சத்திரக்காரர்கள் சுறுசுறுப்பானவங்க தான். இருந்தாலும் அந்த புரட்டாதியில் சனி இருக்கிற வரைக்கும் அவங்க கொஞ்சம் என்ன நல்லா சுறுசுறுப்பாக வேலை பார்க்கவர் ஏன் இந்த மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி தான் சனி வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிற வரைக்கும் கடகராசி ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்கள் அப்படிங்கிற விஷயமே ஒத்தே வராத மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி பழகிறவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த சனி பூரட்டாதியில் இருக்க வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸு பயமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வராங்கன்னு சொன்னாலோ இல்லை வெளியே கூப்பிட்டாங்கனாலோ அவங்களுக்கு அங்கே போகவோ பேசவோ ஒரு வித தயக்கமாக இருக்கும், பயமாக இருக்கும், ஏதோ ஒரு காரணமாக இருக்கும். இவங்களுக்கு பிஸ்னஸ் சரியாக போகாமல் இருக்கலாம், அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துக்கு போகிறேன்னா அதையெல்லாம் சொல்ல வேண்டியதாகிடுமோ அப்படின்ற ஒரு பயமோ, இல்லை கையில் பணம் இல்லாத ஒரு தயக்கமோ ஏதோ ஒன்று இருந்து அந்த நண்பர்களை ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிடர்கள், அதாவது ஜோதிட துறையில் இருக்கவங்களுக்கு அந்த சனி பூரட்டாதியில் இருக்கிற வரைக்கும் ஆயில்ய நட்சத்திர ஜோதிடர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு கணிச்சு சொல்கிறதுங்கிறது கணிச்சா எதுவுமே ஒரு கணக்கே வராத மாதிரி இருக்கும். மிக சிறப்பான ஜோதிடர்களாக இருப்பாங்க, மிக சிறந்த ஜோதிடர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் மந்தமாக இருந்து அவங்கள அந்த கணிப்பை, சரியான கணிப்பை கொடுக்கவே கொடுக்காது ஃப்ரெண்ட்ஸ் அந்த சனி. அதுதான் பூரட்டாதியில் இருக்கிற சனி ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை தான் கொடுக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.